என் அன்பு பிள்ளையே, நீ இப்பொழுது என்னிடம் வந்திருக்கிறாய். உன் இதயம் பிளந்து கண்ணீர் விடும் அந்த நிலையை நான் அறிவேன். இரவில் தூங்க முடியாமல் துயரத்தில் கலங்கிய அந்த கணங்களும் எனக்குத் தெரியும். மனிதர்கள் உனது வேதனையை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உனது கண்ணீர் ஒருபோதும் வீணாகாது. உன் வாழ்க்கையில் வந்த கஷ்டங்கள் நம்மை விலக்கிவிட்டதென்று எண்ணாதே. உன் ஒவ்வொரு சுவாசத்தையும் கவனித்து உன் ஆழமான துன்பங்களை நான் உணர்கிறேன். நீ சந்திக்கும் போராட்டங்கள், மன அழுத்தங்கள், நிதி குறைபாடுகள், குடும்பத்தில் ஏற்படும் குழப்பங்கள் யாவும் எனக்குத் தெரியும். இந்த உலகத்தில் கஷ்டம் என்பது சாத்தானின் வேலை. ஆனால் நான் வந்ததே உனக்கு சமாதானத்தையும் விசுவாசத்தையும் வெற்றியையும் தருவதற்காகவே. நீ என் பிள்ளை. உன் கண்களில் கண்ணீர் இருக்கும்போது என் இதயத்தில் வலி ஏற்படுகிறது. எனவே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று உனக்கு துணிவூட்ட விரும்புகிறேன். நீ ஒரு நொடிக்கூட தனியாக இருக்கவில்லை. உன் மனத்தில் எழும் கேள்விகள்: ஏன் எனக்கு மட்டும் இப்படி? நான் தவறு செய்தேனா? என் ஜெபங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை போல இருக்கிறதே. இவை அனைத்துக்கும் என் பதில் இதோ, நான் உனக்கு நல்லதையே செய்ய நினைக்கிறேன். உன் கண்ணீரின் நேரத்தை நான் வெற்றியின் களமாக மாற்றுகிறேன். உனது கஷ்டம் முடியும் காலம் வந்துவிட்டது. நான் உன் வாழ்க்கையில் புதிய காரியங்களை ஆரம்பிக்கிறேன். நீ பாராமல் துன்பப்படுகிற சில விஷயங்கள் நிச்சயமாக உனக்கான ஆசீர்வாதத்திற்கான வாயில்களாக மாறும். நீ எந்தவிதமான இழப்பையும் சந்தித்து இருந்தாலும் நான் அதை முழுமையாக திருப்பி அளிக்கிறேன். உன் இழப்புகளை பலமடங்காக ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். என் வார்த்தை சொல்கிறது, அவர் கண்கள் கண்ணீரால் நிறைந்திருந்தாலும் வெகுநேரத்தில் சந்தோஷமாக புன்சிரிப்பாய். உனக்காக நான் புதிய கதவுகளைத் திறக்கிறேன். இப்போது வரை மூடியிருந்த வாயில்கள் என் பேரால் திறக்கப்படும். உன் எதிரிகள் கூட உன்னை கண்டு அசந்து போகும் அளவுக்கு நான் உன்னை உயர்த்துகிறேன். உனது வாழ்வில் சில பிரச்சனைகள் நீண்ட நாட்களாக தொடர்ந்திருக்கலாம். இது ஒருபோதும் மாறாது என்று தோன்றியிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, வானத்திலிருந்து என் திருப்பியும் விடுதலையும் அனுபவிக்கப் போகிறாய். அந்த துன்ப நேரங்கள் நிச்சயமாக முடிவடைகின்றன. உனது வாழ்க்கையில் ஏற்பட்ட தடை, நின்று கொண்டிருந்த வளர்ச்சி, அந்த நம்பிக்கையை இழக்க வைத்த சம்பவங்கள் எல்லாம் இன்று நான் அகற்றுகிறேன். நீ விசுவாசத்துடன் என்னை நோக்கிப் பார்த்திருக்கிறாய். உன் நம்பிக்கையை இழக்காமல் காத்திருக்கிறாய். அதற்கான வெகுமதி உனக்கு வருகிறது. உன்னுடைய பிரார்த்தனைகள் கேட்டப்பட்டுள்ளன.
நீ மௌனமாக என் முன் அழுத அந்த வேளைகள், all those silent cries, I saw every tear. உன் கண்களில் விழுந்த ஒவ்வொரு கண்ணீரும் என் சாமர்த்தியத்தை அதிர வைத்தது. என் வார்த்தை சொல்கிறது, நான் என்னை நோக்கி அழைக்கும் என் ஜனங்களைக் கேட்டபோது அவர்களது தேவைப்பட்ட சந்தர்ப்பத்தில் நான் பதிலளித்தேன். இப்போது பதில் நேரம். நான் உனக்காக ஜெயத்தின் நேரத்தை ஏற்படுத்துகிறேன். உன் பிள்ளைகள் வாஞ்சித்த கல்வி, உன் குடும்பத்தில் தேடிய அமைதி, உன் வேலைக்கான வழிகள், இவை அனைத்திலும் நான் உனக்காக செயல்படுகிறேன். உன் எதிர்காலம் பிரகாசிக்கிறது. உன் கடந்த காலத்தைப் பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். உன்னால் இழக்கப்பட்ட எல்லாவற்றையும் நான் மீட்டுக் கொடுக்கிறேன். தேவன் கடந்து வந்த பாதையை பார்க்கும்போது இன்றைய துன்பத்திற்கு அர்த்தம் புரியும். நான் உனக்காக திட்டமிட்ட சிருஷ்டிக்குள் அழைத்துச் செல்கிறேன். நீ துன்பத்தில் சிந்திய வார்த்தைகள், உனது நம்பிக்கையை சோதிக்க நினைத்த சம்பவங்கள், all of them will be reversed. எனது கிருபை உனக்கு மேல் இருக்கும். உன் எதிரிகளை முன்வைத்து நான் உனக்காக ஓர் மேசையை தயாரிக்கிறேன். அன்பே, நீ ஒன்றை நினைவில் கொள். நீயே தோல்வியடைந்து விட்டாய் என எண்ணிய அந்த இடத்தில் நான் உன்னை வெற்றியாளனாக உயர்த்துகிறேன். நீயே உன்னை பயந்து ஒதுக்கிய அந்த காலத்தில் நான் உன்னை வாசலுக்கு தலைவனாக மாற்றுகிறேன். அதிக ஆசீர்வாதம் உனக்காக காத்திருக்கிறது. மனிதர்கள் உன்னை மறுத்தாலும் நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். அவர்கள் கதவுகளை மூடினாலும் வானத்தின் கதவுகள் உனக்காக திறக்கப்படுகின்றன. என் வசனம் சொல்கிறது, நான் திறந்தால் யாரும் மூட முடியாது. நீங்கள் நம்பிக்கை இழக்கும்போது என்னை நோக்கிப் பாருங்கள். உங்கள் மனதில் உள்ள ஒவ்வொரு பாரத்தையும், ஒவ்வொரு கேள்வியையும், ஒவ்வொரு கண்ணீரையும் என் பாதங்களில் வையுங்கள். நான் கேட்பேன், நான் பதிலளிப்பேன். என் கரங்கள் உங்களை ஆசீர்வதிக்க நீட்டப்பட்டுள்ளன. நான் உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் வலியை போற்றுவேன். உங்கள் அழுகையை நான் ஆனந்த கண்ணீராய் மாற்றுவேன். கவலைகள் உங்களை வாட்டும்போது என் சமாதானம் உங்கள் இருதயத்தில் நிரம்பட்டும். பொறுமையுடன் இருங்கள், ஆனால் செயலற்று இருக்காதீர்கள். சோதனைகள் உங்களை பலப்படுத்தும் ஒரு வாய்ப்பு. அவை உங்களை எனக்கு நெருக்கமாக்கும். புடமிடப்பட்ட தங்கம் நெருப்பால் சுத்திகரிக்கப்படுவது போல நீங்கள் இந்த கஷ்டங்களின் ஊடே இன்னும் பளபளப்பீர்கள். உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும் போது அது மேலும் உறுதிப்படும். என் பிதாவின் சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். நீங்கள் கடந்து வந்த ஒவ்வொரு கஷ்டமும் மற்றவர்களுக்கு நம்பிக்கையின் ஒரு சாட்சியாக மாறும். உங்கள் கஷ்டங்கள் இன்று முடிவுக்கு வரும் என்பதை உறுதியாய் நம்புங்கள். இது ஒரு புதிய ஆரம்பத்திற்கான நேரம். கடந்த காலத்தின் பாரங்களை விட்டுவிடுங்கள். உங்கள் தவறுகளை மன்னித்து உங்களை நீங்களே மன்னியுங்கள்.
நான் உங்களுக்கு புதிய வழிகளை திறந்து வைப்பேன். நீங்கள் இதுவரை கண்டிராத கதவுகளை நான் திறப்பேன். புதிய ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்வில் பெருக்கெடுத்து ஓடும். நான் உங்களை நேசிக்கிறேன். என் அன்பு உங்களை ஒருபோதும் விட்டு விலகுவதில்லை. நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் உங்களை வழிநடத்துவேன். உங்கள் கஷ்டங்கள் முடிந்துவிட்டன என்பதை இன்று பிரகடனப்படுத்துங்கள். என் கிருபையும் சமாதானமும் உங்களோடு என்றென்றைக்கும் இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். துணிவுடன் எழுந்து நில். உன்னுள் இருக்கிற ஆவியானவர் உலகத்தை ஜெயித்தவர். உன் எதிரிகள் உன்னை சோதிக்கலாம், ஆனால் நான் உன்னை காத்து நிற்கிறேன். உன் கஷ்டத்திற்கு முடிவு வந்துவிட்டது. இப்போதும் நீ நம்பிக்கையுடன் என் மீது விசுவாசம் வைத்திரு. நான் உன் வழிகளை நேர்மையாக்குகிறேன். உனக்காக அமைதியை ஏற்படுத்துகிறேன். உனது இதய துன்பங்களை மாற்றி மகிழ்ச்சியாக்குகிறேன். என் பிள்ளையாய் இருக்கிற நீ இப்போது ஒரு புதிய யுக்தியில் நுழைகிறாய். என் அன்பான பிள்ளைகளே, உங்கள் இருதயத்தில் குடிகொண்டிருக்கும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் கண்ணீரையும் நான் காண்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட காயங்களையும் சுமந்த பாரங்களையும் நான் அறிவேன். உங்கள் ஆன்மாவை அழுத்தும் ஒவ்வொரு பிரச்சனையையும் எதிர்காலம் குறித்த பயத்தையும் நான் உணர்கிறேன். ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், இந்த கஷ்டம் இன்று முடிவடைகிறது. உங்கள் துயரங்கள் நிரந்தரமானவை அல்ல. நான் இவ்வுலகத்திற்கு வந்தது உங்களை விடுவிக்கவும் உங்களுக்கு இளைப்பாறுதலை தரவுமே. நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் ஒவ்வொரு துன்பத்திலும் நான் உங்களோடிருக்கிறேன். நீங்கள் என் கரங்களைப் பற்றிக் கொண்டால் உங்கள் இருளை நான் ஒளியாக்குவேன். பயப்படாதீர்கள். என் வார்த்தைகளைக் கேளுங்கள். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். நான் உலகத்தை ஜெயித்தேன். நான் உலகத்தை வென்றது போலவே உங்கள் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் இன்று வெல்ல உங்களுக்கு பலம் தருவேன். என் அன்பான பிள்ளைகளே, உங்கள் இருதயத்தில் குடிகொண்டிருக்கும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் கண்ணீரையும் நான் காண்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட காயங்களையும் சுமந்த பாரங்களையும் நான் அறிவேன். உங்கள் ஆன்மாவை அழுத்தும் ஒவ்வொரு பிரச்சனையையும் எதிர்காலம் குறித்த பயத்தையும் நான் உணர்கிறேன். ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், இந்த கஷ்டம் இன்று முடிவடைகிறது. உங்கள் துயரங்கள் நிரந்தரமானவை அல்ல. நான் இவ்வுலகத்திற்கு வந்தது உங்களை விடுவிக்கவும் உங்களுக்கு இளைப்பாறுதலை தரவுமே.
நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் ஒவ்வொரு துன்பத்திலும் நான் உங்களோடிருக்கிறேன். நீங்கள் என் கரங்களைப் பற்றிக் கொண்டால் உங்கள் இருளை நான் ஒளியாக்குவேன். பயப்படாதீர்கள். என் வார்த்தைகளைக் கேளுங்கள். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். நான் உலகத்தை ஜெயித்தேன். நான் உலகத்தை வென்றது போலவே உங்கள் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் இன்று வெல்ல உங்களுக்கு பலம் தருவேன். நீங்கள் நம்பிக்கை இழக்கும்போது என்னை நோக்கிப் பாருங்கள். உங்கள் மனதில் உள்ள ஒவ்வொரு பாரத்தையும், ஒவ்வொரு கேள்வியையும், ஒவ்வொரு கண்ணீரையும் என் பாதங்களில் வையுங்கள். நான் கேட்பேன், நான் பதிலளிப்பேன். என் கரங்கள் உங்களை ஆசீர்வதிக்க நீட்டப்பட்டுள்ளன. நான் உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் வலியை போற்றுவேன். உங்கள் அழுகையை நான் ஆனந்த கண்ணீராய் மாற்றுவேன். கவலைகள் உங்களை வாட்டும்போது என் சமாதானம் உங்கள் இருதயத்தில் நிரம்பட்டும். பொறுமையுடன் இருங்கள், ஆனால் செயலற்று இருக்காதீர்கள். சோதனைகள் உங்களை பலப்படுத்தும் ஒரு வாய்ப்பு. அவை உங்களை எனக்கு நெருக்கமாக்கும். புடமிடப்பட்ட தங்கம் நெருப்பால் சுத்திகரிக்கப்படுவது போல நீங்கள் இந்த கஷ்டங்களின் ஊடே இன்னும் பளபளப்பீர்கள். உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும் போது அது மேலும் உறுதிப்படும். என் பிதாவின் சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். நீங்கள் கடந்து வந்த ஒவ்வொரு கஷ்டமும் மற்றவர்களுக்கு நம்பிக்கையின் ஒரு சாட்சியாக மாறும். உங்கள் கஷ்டங்கள் இன்று முடிவுக்கு வரும் என்பதை உறுதியாய் நம்புங்கள். இது ஒரு புதிய ஆரம்பத்திற்கான நேரம். கடந்த காலத்தின் பாரங்களை விட்டுவிடுங்கள். உங்கள் தவறுகளை மன்னித்து உங்களை நீங்களே மன்னியுங்கள். நான் உங்களுக்கு புதிய வழிகளை திறந்து வைப்பேன். நீங்கள் இதுவரை கண்டிராத கதவுகளை நான் திறப்பேன். புதிய ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்வில் பெருக்கெடுத்து ஓடும். நான் உங்களை நேசிக்கிறேன். என் அன்பு உங்களை ஒருபோதும் விட்டு விலகுவதில்லை. நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் உங்களை வழிநடத்துவேன். உங்கள் கஷ்டங்கள் முடிந்துவிட்டன என்பதை இன்று பிரகடனப்படுத்துங்கள். என் கிருபையும் சமாதானமும் உங்களோடு என்றென்றைக்கும் இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். என் அன்பான பிள்ளைகளே, உங்கள் இருதயத்தில் குடிகொண்டிருக்கும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் கண்ணீரையும் நான் காண்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட காயங்களையும் சுமந்த பாரங்களையும் நான் அறிவேன். உங்கள் ஆன்மாவை அழுத்தும் ஒவ்வொரு பிரச்சனையையும் எதிர்காலம் குறித்த பயத்தையும் நான் உணர்கிறேன். ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், இந்த கஷ்டம் இன்று முடிவடைகிறது. உங்கள் துயரங்கள் நிரந்தரமானவை அல்ல.
நான் இவ்வுலகத்திற்கு வந்தது உங்களை விடுவிக்கவும் உங்களுக்கு இளைப்பாறுதலை தரவுமே. நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் ஒவ்வொரு துன்பத்திலும் நான் உங்களோடிருக்கிறேன். நீங்கள் என் கரங்களைப் பற்றிக் கொண்டால் உங்கள் இருளை நான் ஒளியாக்குவேன். பயப்படாதீர்கள். என் வார்த்தைகளைக் கேளுங்கள். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். நான் உலகத்தை ஜெயித்தேன். நான் உலகத்தை வென்றது போலவே உங்கள் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் இன்று வெல்ல உங்களுக்கு பலம் தருவேன். நீங்கள் நம்பிக்கை இழக்கும்போது என்னை நோக்கிப் பாருங்கள். உங்கள் மனதில் உள்ள ஒவ்வொரு பாரத்தையும், ஒவ்வொரு கேள்வியையும், ஒவ்வொரு கண்ணீரையும் என் பாதங்களில் வையுங்கள். நான் கேட்பேன், நான் பதிலளிப்பேன். என் கரங்கள் உங்களை ஆசீர்வதிக்க நீட்டப்பட்டுள்ளன. நான் உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் வலியை போற்றுவேன். உங்கள் அழுகையை நான் ஆனந்த கண்ணீராய் மாற்றுவேன்.